ஒரு முழு பக்க விளம்பரம். பாரதிராஜாட்ட இருந்து பாக்யராஜ் எப்படி வந்தாரோ அந்த மாதிரி பாக்யராஜ்ட்ட இருந்து பார்த்திபன் வரான் அப்படின்னு ஒரு பெரிய விளம்பரம்.
ஆமா
இந்த விளம்பரம் பெருசாக இருக்குது, எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் அங்கே ஏற்படுது. அப்போ நான் அந்த படம் பண்ணலேன்ட்டு உருக்கமாக ஒரு கடிதம் எழுதி கொடுத்துட்டு நான் வெளியில் வந்துடுறேன். நான் சொல்கிறது ஒரு ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். அப்போ கூட எல்லாரும் கேட்டாங்க, உனக்கு வேறு வாய்ப்பு கிடச்சி போனேன்னு. நான் சொன்னேன், மூர் மார்க்கெட்டில் மூட்டை தூக்குனா முப்பது ரூபாய், அந்த நம்பிக்கையோட தாங்க போகிறேன் சொல்லும்போது எனக்கே சிரிப்பு வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா.
ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் யூடியூப் சேனல். நன்றி.
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி கைத்தட்டல்கள், அந்த ஊக்கம், அதெல்லாம் தான் வந்து உங்களை தொடர்ந்து பயணிக்க வைக்குதுன்னு சொன்னோம். ஆம், நான் இந்த நிகழ்ச்சி பத்தி வ- நான் தான் உங்களை இந்த இன்டர்வியூ பண்ண போறேன்னு சொன்னபோது நீங்க கேட்ட ஒரு- நான் சொன்ன ஒரு விஷயம் வந்து ஆடியன்ஸ் வராங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதுக்கு வந்து நீங்க கேட்டீங்க, ஆஹ், யாரு அப்படின்னு கேட்டீங்க. நான் சொன்னேன் ஏடிஸும் ஸ்டூடெண்ட்ஸும் அப்படின்னு. ஏடிஸ் வராங்க, லேடிஸ் வராங்களா அப்படின்னு கேட்டாரு. நான் உடனே லேடி ஏடிஸ் வராங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஆடியன்ஸ் இங்க இருக்காங்க. ஆம், யாராவது கேள்வி கேட்க?
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
சார்? உங்களோட யூடியூப் சேனலோட பெரிய ஃபேன் நான். அதில் புதுசாக நீங்கள் வந்து question and answer session start பண்ணியிருக்கீங்க. நான் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கேன். இப்போது அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் யூடியூப் சேனல்னு நான் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நம்ம எப்படி இந்த கேள்வி பதில் வந்து சுவாரஸ்யமாக இருக்குது, நேரம் பத்தலை, ஒரு மணி நேரம் தானே, ஒரு மணி நேரம் பத்த மாட்டேங்குது. அப்படி இல்லாமல் தினந்தோறும் அவங்க அதில் கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறது. அப்புறம் மிஸ்டர் விஜய் சேதுபதி நானும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறோம், துக்ளக் தர்பார்னு ஒரு படம் நடிக்கிறோம். இப்போ நான் முந்தா நாள் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் கூடிய விரைவில் விஜய் சேதுபதியும் நானும் கலந்துக்கிற ஒரு விஷயம் வந்து அதில் வரும். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நடிகர்களோட, மிஸ்டர் வடிவேலோட அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் கொண்டு வரலான் இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் மற்றவங்க மற்றவங்க சொல்லும்போது எனக்கு
அதான் எந்த வேலை பார்த்தாலும் அந்த தொழிலை தெரிஞ்சு செய்யணும்ன்ற மாதிரி.
அது சொல்லும்போது எனக்கே சிரிப்பு வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா.
ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் யூடியூப் சேனல். நன்றி. This part of the program was brought to you by Parthiban.
ஆ, அடுத்த கேள்விக்கு முன்னாடி ஒரு காலர் இருக்காரு. வணக்கம்.
ஹலோ.
வணக்கம். வணக்கம்,
ஆ சார் வணக்கம் சார். சார் குடியரசு தின வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க. உங்களுக்கும்
சார் உங்கள் படம் பார்த்தேன் சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு ஒத்த செருப்பு படம்.
நன்றி.
ஆனால் என்னால் தேட்டரில் பார்க்க முடியல, நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தேன்.
சரிங்க
எனக்கு ரொம்ப வருத்தம் சார். ஆக்சுவலாக குடும்பத்தோடு கொண்டு போய் பார்க்கணும்னு பார்த்தா தேட்டரில் வந்து மதியானம் இந்த மாதிரி ஷோ தான் கிடைக்குது.
சரிங்க சரிங்க.
ஆக்சுவலாக நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தேட்டரில் நிறைய குடும்பத்தோடு பார்க்கறதுக்கு விரும்புகிறாங்க சார். நான் அதுக்கான ஷோ வந்து ஒரு ஈவினிங் ஷோ இந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நான் நெட்ஃப்ளிக்ஸில் தான் ஆக்சுவலாக பார்த்தேன்.
சரிங்க.
நிறைய படங்கள் நல்ல உங்க இந்த படங்கள் மாதிரி நல்ல படங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்க்க முடியறதில்லை சார். ஃபார் எக்ஸாம்பிள் போபோன்னு ஒரு நல்ல படம், அது அமேசானில் தான் பார்த்தேன்.
ம் ம் ம்
ஸோ இதுக்கு என்ன சார் தீர்வு? என்ன இது? என்னதான் சின்ன படங்களை வந்து தேட்டரில் பார்க்கறதுக்கு
இதாங்க. ஆ நன்றி.
அதான்
ஒரு வழிவகை செஞ்சீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து தேட்டரில் பார்க்க விரும்புகிறாங்க.
சரிங்க. அதான் இதுக்கு வந்து ஒரே இது அதான் இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபிட்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஷோஸ் கொடுக்கும்போது நான் கெஞ்சுறேன், ஒத்த செருப்புக்கு வந்து நான் வந்து ஒத்த காலில் நின்று பிச்சை எடுக்காத லெவலுக்கு பிச்சை எடுத்தேன் முதல்ல ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுக்கு.
அதுக்காக அதுக்காக என்ன சார் தீர்வு இதுக்கு?
அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ராத்திரி மத்தியானம் பன்னெண்டு மணி அல்லது ராத்திரி பதினொன்றரை மணிக்குன்னு ஏதோ ஒரு ஷோ கொடுப்பாங்க. இப்போ அவர் சொல்கிற மாதிரி குடும்பத்தோடு பார்க்கறதுக்கு ஷோஸ் அங்கே இருந்தால் தான் அவங்க போய் பார்க்க முடியும். செலக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இது வந்து விஜய் படம் இல்லை, ரஜினி சார் படம் இல்லை. அதாவது எந்த ஷோ காலையில் நாலரை மணிக்கு ஒரு ஷோ போட்டால் கூட போய் பார்க்கலாங்கிறது டெஃபினட்டாக அப்படி ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான விஷயம். ஒரு நல்ல படங்கள் வரும்போது நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைச்சாதான் நல்லாயிருக்கும். பட் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கான வரவேற்பு தியேட்டரில் இருந்ததுன்னா நாங்கள் நிச்சயமாக செய்வோம் அப்படின்னுவாங்க. அதனால் அடுத்த தடவை இந்த மாதிரி படங்கள், அது என் படம்னு இல்லை, நல்ல படங்கள். இப்போ சில்லு கருப்பட்டின்னு ஒரு படம் நல்லா போயிட்டுருக்கு, மகிழ்ச்சியான விஷயம். இந்த மாதிரி படங்கள் வரும்போது தயவு செய்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஆர்வத்தை வச்சு டெஃபினட்டாக எங்களுக்கான ஸ்க்ரீன்ஸ் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது ஒன்று தான் வழி. உங்களுடைய ஆதரவு. இதை அடுத்த வாரம் பார்த்துக்கலாமேன்னு சொன்னால் அந்த படம் அங்கே இருக்காது தியேட்டரில். அதனால் இந்த மாதிரி படங்களை டெஃபினட்டாக முதல் ஷோ பார்க்கணுங்கிற மாதிரியான ஒரு முடிவு பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரஜினி சார் படம் நாலாவது நாள் கூட கூட்டம் இருக்கும். பட் எங்களை மாதிரி படத்துக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஷோ அடுத்த ஷோ அடுத்த ஷோக்குள்ளே நீங்கள் கொடுக்குற ஆதரவு வச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஷோஸ் பெருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் ரசிகர்கள் தான் ஆதரவு கொடுக்கணும்.
ஹலோ சார், என் பேர் மாலினி.
பெண்களுடைய குரல் எப்போ அதிகமாக வெளியில் வருதோ அப்போ தான் இந்த நாடு வந்து சுபிட்சமாக இருக்கும்.
ஷூர் சார். சார் இப்போ
ஆக்சுவலாக அதுக்காகவே நான் அவங்களை கொஞ்சம் கம்மியாக பேசுங்க, நான் இப்படி சொல்லிடுறேன், ஒரு பஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் ரைஸ் பண்ணலான்னு.
அப்படியா? நல்லா ஆக்ட் பண்ணிட்டீங்க இப்போ. சொல்லுங்க.
சார் இப்போ மார்க் ஷீட்ஸ்லாம் வந்து நிறைய காணா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? Because certificates ரொம்ப முக்கியம் இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்?
சமீபத்தில் பாண்டிச்சேரியிலேருந்து செல்வம்னு ஒரு நண்பர் வந்து போட்டிருந்தாரு, இந்த குழந்தைங்களோட மாணவர்களுடைய மார்க் ஷீட்டு தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அதில் கண்டுபிடிக்கிறதுக்கு அதில் எந்த விதமான அட்ரஸ் இல்லை.
ஓ
டிசினா பரவாயில்ல, டிசியில் இருக்கிற மாதிரி மார்க் ஷீட்லேயும் கீழே வந்து ஒரு அட்ரஸ் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து தமிழக அரசுக்கும் அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது அதில் கீழே ஒரு காலம், அதில் வந்து அவங்களுடைய அட்ரஸ்ஸு இல்லை ஆதார் கார்டை அட்டாச் பண்ண மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா இந்த மாதிரி மிஸ் ஆனால் கூட கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மார்க் ஷீட்டு மிஸ் ஆகி நிறைய பேர் அதை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் வாழ்க்கை எப்படி ஆச்சுன்னா, நான் படித்ததே பள்ளிக்கூடம் முடிவு வரைக்கும் தான் படித்தேன், ஸ்கூல் ஃபைனல். நாங்கள் போய் ஒரு வீட்டில் இருந்தோம். அந்த வீட்டில் வந்து ஜல்லடை மாதிரி மேலேருந்து மழை பெஞ்சு என்னுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட் எல்லாமே வீணாக போச்சு.
ஓ
அதை திரும்ப மறுபடியும் எடுக்கவே முடியல. அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, அப்புறம் நான் சினிமாவில் வந்ததுனால எனக்கு அந்த பள்ளி படிப்புக்கான விஷயம் தேவைப்படாமல் போயிடுச்சு.
தேவைப்படல.
ஆனால் பள்ளி படிப்பு தேவைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதை வந்து தமிழக அரசு மனசில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது செய்யணுன்றது என்னுடைய வேண்டுகோள். வேற
Hi sir, name Ashiq sir.
ஏய் சொல்லுங்க.
சார், இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த விருது நீங்கள் வந்து வாங்கலை, வே வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அது ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது ரொம்ப வலி, ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். என்னென்னா, சில டைரக்டர்ஸ் வந்து சினிமா பண்ணுறதுங்கிறது வந்து வீடு பங்களா கார்லாம் வாங்கலாமா, ரியல் எஸ்டேட் பண்ணலாமா, அப்புறம் இன்னொரு ஏழு ஜென்மத்துக்கு சேர்த்து வைக்கலாமா, அந்த மாதிரிலாம் ஒரு ஒருத்தருக்கு நிறைய விஷயம் இருக்கும். சினிமாங்கிறதே வந்து அரசியலுக்கு அடுத்தபடியாக பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு. என்ன மாதிரி மிக சில இயக்குனர்கள் வந்து கைத்தட்டலுக்காகவும் விருதுக்காகவுமே படம் எடுக்கிறவங்க. அப்புறம் நீங்கள் மறைச்சி பேசுகிற மாதிரி நான் மறைச்சி பேசணும்னு அவசியமே கிடையாது. அது ஆனந்த விகடனுடைய விருது. அந்த விருதுல நமக்கெல்லாம் என்ன ஆசையாக இருக்கணும், ஆனந்த விகடனில் என்ன மார்க் போடுறாங்க அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கும். அது புதிய பாதையிலேருந்து ஆரம்பித்து புதிய பாதைக்கெல்லாம் ஐம்பத்தெட்டு மார்க் கிடைச்ச உடனே என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது.
ஆமா,
அந்த மாதிரி Highest மார்க்கில் ஒன்று வந்து அறுபத்தொன்று பதினாறு வயதுல, அதுக்கப்புறம் ஐம்பத்தெட்டு வந்து என்னுடைய புதிய பாதைக்கு.
that's one of the highest marks.
ஸோ அதை வந்து நான் ரொம்ப மதிக்கிறவன் நான். அப்படி மதிக்கிற விகடன் விருது வந்து இந்த தடவை வந்து எனக்கு எந்த காரணத்தை கொண்டும் எந்த கேட்டகரியிலையும் என்னை ஒதுக்கலை கொடுக்கலங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு ஆதரவுங்கிற பேரில் ஒரு என்ன சொல்கிறது அனுதாப விருது மாதிரியா அட்லீஸ்ட் ஒரு ஷீல்டை கொடுத்துருக்கலாம். அந்த தாத்தா, அந்த விகடன் தாத்தா வந்து நானும் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு எனக்கும் ஒரு ஆசை. எனக்கு ரெண்டு நேஷனல் அவார்டு இருந்தால் கூட இதை வச்சுக்கணும்னு ஆசை. அங்கே போய் பார்த்தா ஒரு கேரிகேச்சர்னு ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. அது ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. இந்த மனசு வருத்தத்தை நான் எப்படி வெளிப்படுத்தணும்னு நினச்சேன்னா, வாழ்நாள் பூரா இனிமேல் விகடனுடைய விருது எனக்கு வாங்க தேவையில்லை, ஆனால் அடுத்த வருஷம் இதை விட பிரமாதமான படம் பண்ணுவேன், நான் பண்ணுவேன், அப்போ நான் வாங்க மாட்டேன். இது என்னன்னா ஒரு சின்ன வைராக்கியம். நான் பாக்யராஜ் சார் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது இது பேசுகிறோம்.
சார் ஒரே நிமிஷம், ஆ, ஒரு காலர், அது முடிச்சுட்டு சார் கண்டினியூ பண்ணுவாரு. வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க,
ஆ சார், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக பேசணும்னு ஆசை சார்.
பேசுங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
ம் உங்களோட படம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க
நீங்க வந்து ஒரு உ- படத்துல ஒரு மெசேஜ் எல்லாருக்கும் சொல்ல வர்றீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
சரிங்க.
உங்களை நேரா பார்க்கணுன்ற ரொம்ப ஆசை.
ம், இந்த கேமராவில் நேரில் பார்க்கலாம், இந்த கேமரா கொஞ்சம் சைடில் பார்க்கலாம்.
சைட்ல.
இல்ல சார், உங்களை நேரா பார்க்கணும்னு ஆசை.
சரிங்க. எங்கே இருக்கீங்க? எந்த ஊரில் இருக்கீங்க?
நான் மதுரைக்கு பக்கத்துல மேலூர் தெரியுமா?
இங்கேருந்து தெரியாதுங்க, அங்கே வந்துட்டா தான் தெரியும். நீங்கள் சென்னைக்கு வந்துட்டு, நீங்கள் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமேல யாராவது ஒரு பிஆர்ஓ பிடிச்சிங்கன்னா என் ஆஃபீஸ் எதுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் வந்துடலாம்.
கண்டிப்பா சார், உங்களை ஆ கண்டிப்பா ஆ கண்டிப்பா சார், வந்து உங்களை பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே நான் இருப்பேன், நீங்கள் வந்தவொடனே பார்க்கலாம். டக்குன்னு நம்பர் நோட் பண்ண முடியுமா உங்களுக்கு?
அப்படியா sir?
நம்பர் நோட் பண்ண முடியும்னா eight seven five four nine one two three zero one, eight
Ah ah
oh
seven eight seven five four nine one two three zero one.
okay sir, okay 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 sir, okay sir, okay sir, okay sir,
அந்த நம்பருக்கு phone பண்ணி கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்க. இது வந்து என்னுடைய டிரைவர் Number.
okay sir.
இதை நான் கொடுத்து அவருடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டேன்.
ஓகே.
எல்லாரும் அவருக்கு ஃபோன் பண்ணி, சரி நீங்கள் வாங்க, அவசியம் நம்ம சந்திக்கலாம்.
ஐயோ சார், நான் உங்க உங்ககிட்ட தான் பேசணும் சார்.
ஸோ இது ஒரு விதமான பழிவாங்கலா எடுத்துக்கலாம்.
என்னங்க?
நான் உங்ககிட்ட தான் பேசணும் சார், நான் உங்க டிரைவர்கிட்ட இல்ல.
இல்லை இல்லைம்மா, நான் சொல்றது அவர் மூலமா நீங்க ஆஃபீஸ்க்கு வந்துடலான்னு சொல்றேன்.
அவரோட நிகழ்ச்சி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவர் ஷூட்டிங்ல
நான் நான்
ஓ
இருக்காரா ஆபீஸ்ல இருக்காரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஓ அப்படியா?
நீங்க ஆஃபீஸ்க்கு வந்துடுறதுக்கு அந்த நம்பர் உங்களுக்கு பயன்படும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சரிங்களா? நீங்க வாங்க, நம்ம நேர்ல பேசலாம்.
Thank you.
Yes sir, தொடர்ந்து.
இல்லை, நான் சொல்லிட்டு இருந்தது வந்து பாக்யராஜ் சாருடைய படம் வந்து முதல்ல முதல் பார்வைன்னு ஒரு படம், புதிய பாதைக்கு முன்னாடி அவர் வந்து என்னை அறிமுகப்படுத்துறாரு.
ஆமாம்
அவருடைய சொந்த படம் எடுத்து ஒரு முழு பக்க விளம்பரம். பாரதிராஜாட்ட இருந்து பாக்யராஜ் எப்படி வந்தாரோ அந்த மாதிரி பாக்யராஜ்ட்ட இருந்து பார்த்திபன் வரான் அப்படின்னு ஒரு பெரிய விளம்பரம்.
ஆமாம்.
இந்த விளம்பரம் பெருசாக இருக்குது, எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் அங்கே ஏற்படுது. அப்போ நான் அந்த படம் பண்ணலைன்ட்டு உருக்கமாக ஒரு கடிதம் எழுதி கொடுத்துட்டு நான் வெளியில் வந்துடுறேன். நான் சொல்கிறது ஒரு ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். அப்போ கூட எல்லாரும் கேட்டாங்க, உனக்கு வேறு வாய்ப்பு கிடச்சி போனேன்னு. நான் சொன்னேன், மூர் மார்க்கெட்டில் மூட்டை தூக்குனா முப்பது ரூபா, அந்த நம்பிக்கையோட தாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். எந்த வாய்ப்பும் கிடைக்காம. எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயத்த பிடித்த மாதிரி செய்யணும். செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதப்போ அந்த விஷயத்திலிருந்து விலகணும். அப்படிதான் விகடன் மேலே நான் வச்சிருந்த மரியாதை, அவங்க எனக்கு அந்தக்கான விருதை கொடுக்காதப்போ இல்லை, நான் விலகிடுறேன், இனிமேல் வாழ்நாள் பூரா நான் அவங்ககிட்ட விருது வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்கு பின்னாடி கோபம் மட்டும் இல்லை, அந்த விருது மேலே இருக்கிற மரியாதை. ஸோ அதுதான். ஸோ அடுத்த வருஷத்துல நிறைய விருது வாங்குவேன் நான். அப்போ அவங்களே எப்படியாவது இருந்தாங்க எங்கள் விருது வாங்கிக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் படம் எடுக்கணும், அதுதான் கட்டாயம்.
வேற யாராவது?
வணக்கம் சார். என் பேர் ரிச்சர்ட் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்தியாவிலேருந்து ஆஸ்கர்ஸ்க்கு அனுப்புகிற அந்த லிஸ்ட்டில் வந்து அரசியல் பண்ணுறாங்க சார். அது அதில் வந்து எங்களுக்கு இருக்கிற அளவுக்கு கோவம் வந்து உங்களுக்கும் இருக்கா? அது வந்து உங்ககிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எதுக்கு சொல்லணும்னு?
இல்லை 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 சி சி அது எப்படிங்க சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு? நம்ம சுதந்திரம் நமக்கு வந்ததே அப்படிதான். சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னா டெஃபினட்டாக நமக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்காது. இப்போ இருக்கிற எந்த கம்யூனிகேஷன்ஸுமே இல்லாமல் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட பத்து மைல் இருபது மைல்லாம் ஒரு சின்ன பேப்பரை ஒரு மெசேஜை எடுத்து உருட்டி எடுத்துக்கிட்டு ராத்திரி பூரா நடந்து போய் அடுத்த ஊரில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் அந்த மெசேஜை கொடுப்பாங்க. அப்படி கொடுத்து கொடுத்து கிடைச்சதான் நமக்கு சுதந்திரம். அதனால் இது திருப்பி திருப்பி சொல்லியே தீரணும். ஆஸ்காருடைய இதில் வந்து இந்தியாவிலிருந்து என்னுடைய ஒத்த செருப்பு அனுப்பியிருந்தாங்கன்னா நிச்சயமாக ஆஸ்காருடைய லிஸ்ட்டில் என்னுடைய படம் முக்கியமான இடத்துல இருந்திருக்கும். அது இல்லாமல் அந்த கல்லி பாய்ஸ்னு ஒரு படத்தை செலக்ட் பண்ணாங்க. அந்த படம் சரியில்லைன்னு அவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க திருப்பி. பட் என்னுடைய படம் இண்டிபெண்ட்டாக நான் இங்கேருந்து தனியாக லாஸ் ஏஞ்சல்ஸில் போய் அந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ணி இது வரைக்கும் தெய்வ மகன்லேருந்து தேவர் மகன் வரைக்கும் எல்லா படங்களும் இந்தியா மூலமாக ரெப்ரசன்ட் பண்ணி பண்ணப்பட்ட படங்கள் ஆஸ்காருக்கு. என்னுடைய ஒரே ஒரு படம் மட்டும் தான் இண்டிபெண்ட்டாக இங்கேருந்து கிளம்பி போய் இந்த ஆஸ்காரோட எலிஜிபிள் லிஸ்ட்னு ஒரு லிஸ்ட்டில் இருந்த படம் ஒரே படம் ஒத்த செருப்பு தான். ஸோ அந்த பெருமையே எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்.
ம் ம்
ஸோ இந்த கைத்தட்டலே வந்து எனக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சதுக்கான ஒரு கைத்தட்டல் தான். மகிழ்ச்சி.
உங்களுடைய ஒத்த செருப்பு பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஆஹ், உங்களுடைய அடுத்த முயற்சி, இந்த முயற்சியே எவ்வளோ கடினமான முயற்சின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆஹ், அடுத்த முயற்சி நீங்கள் எனக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்க, பட் அதை ஆடியன்ஸ்க்கு தெரியறதுக்காக ஃபுல்லாக அந்த டீட்டெயில்ஸ் வேணும். ஒத்த செருப்புக்கு அப்புறமா இரவின் நிழல் அப்படின்னு ஒரு புதிய முயற்சி, அதை பற்றி எங்கள் ஆடியன்ஸ்க்கு முதல் முதலியாக Jaya TV ஆடியன்ஸ்க்கு சொல்லுங்க.
நீங்கள் அதை பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னீங்க அதை பற்றி நீங்கள் யோசிக்கிறதுக்குன்னு. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த அஞ்சு நிமிஷமாக இல்லை, அஞ்சு வருஷமாகவே நான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன். நான் முதலே சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் பேராசைக்காரன்.
இந்த சினிமாவில் வந்து நிறைய பேர் சாதனை பண்ணியிருக்காங்க. அந்த சாதனையோடு நம்ம எங்கேயாவது ஒட்டிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருக்கும். அது இப்போ வர வர ரொம்ப அதிகமாகி நான் அடுத்து பண்ண போகிற இரவின் நிழல் படம் வந்து ஒரு சிங்கிள் ஷார்ட் ஃபிலிம், ஒரே ஒரு ஷார்ட், ஒரு ஹோல் ஃபிலிம்.
ஓ ஓகே.
இப்போ நைன்டீன் செவன்டீன் ஒரு படம் வந்திருக்கு.
ஆமாம்,
இந்த படம் பார்த்தீங்கன்னா it's a stitched one.
S,
ஒரு பத்து ஷார்ட்ஸை ஸ்டிச் பண்ணி ஒரு சிங்கிள் ஷாட் மாதிரி காட்டுறாங்க அவங்க காட்டுறாங்க.
சிங்கிள் ஷாட் மாதிரியே இருக்கும். ம்,
ஒரு அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. ரஷ்யன் ஆர்க்னு ஒரு படம் இருக்குது, விக்டோரியான்னு ஒரு படம் இருக்குது. இதெல்லாம் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் மறைக்க முடியாது, திருட முடியாது, மறைக்கவும் முடியாது.
ஓகே.
அந்த மாதிரியான சில படங்கள் இருக்குது. ஆனால் இப்போ நான் பண்ண போகிறது ஒரே ஒரு ஷாட், ஒன்றரை மணி நேரத்துக்கான ஒரு ஷாட், ஒரே ஷாட்.
ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரே ஷாட்.
இது வந்து ஏஷியாவில் ரொம்ப, ஆமாம், ஏஷியாவில் ஃபஸ்ட் டைம்.
ஸோ இதுவும் உலகத்தில் முதல் முறையாக அந்த மாதிரி ஏதாவது ஏஷியாவில் ஃபர்ஸ்ட் டைம்.
உலகத்தில் வந்து ஒரு நாலஞ்சு, ஆமாம், உலகத்தில் ஒரு நாலஞ்சு படங்கள் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே,
எனக்கு தெரிஞ்ச அந்த நாலஞ்சு படம் சிங்கிள் ஷாட்டில் விக்டோரியான்ற படம்லாம் அப்படி தான் இருக்குது.
சிங்கிள் ஷாட்லேயே
ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு முயற்சி நமக்கு இருக்கிற பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம படம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எப்போவுமே நான் பட்ஜெட்டை வந்து கணக்கு போடவே மாட்டேன். இப்போ ஒரு நாலு படத்தை நடிச்சிட்டு இருக்கேன் நான். இந்த நாலு படத்தோட பணத்தையும் தூக்கி அதில் போட்டு அந்த படத்தை எப்படியாவது எடுத்துருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இல்லை, என்னோட சேர்ந்து இன்னும் நிறைய நடிகர்கள் இருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிஸ்ட் அதுக்கு பின்னாடி இருப்பாங்கன்னு நம்பிக்கை.
நீங்களே நடித்து இயக்குறீங்க.
நான் அவங்க எல்லாரோடையும் பேசிகிட்டு இருக்கேன், விரைவில் தெரியும்.
ஸோ அதுக்கு ரிஹர்சல்ஸ் வந்து ரொம்ப டைம் ஆகும் இல்லையா? Because ஒரே ஷாட்ல எடுக்கணுங்கிறதுனால.
ஆமாம், இப்போ ஒரே ஷாட்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் ஒரே ஹால் ஒரே ஆள் ஒத்த செருப்புனோன்னா ரொம்ப சின்ன பட்ஜெட்னு. அது பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம், ஏன்னா அந்த குவாலிட்டிக்காக.
கண்டிப்பா.
அதே மாதிரி இது வந்து ஒரு ஒரு ஷாட்டில் முடிஞ்சிடும். ஆனால் அது எந்த ஷாட்டு எப்போ முடியும்னு நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாள் அதுக்கான ரிஹர்சல் எல்லா ஆர்டிஸ்டோட சேம் லொக்கேஷனில். அப்புறம் ஒரு ஷாட்டு ஒரு கேமராவில் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கேமரா அன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுவோம் மேக்கிங்காக.
ஓகே ஓகே
இப்போ நீங்கள் நைன்டீன் செவன்டீனோட மேக்கிங் பார்த்தீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க.
ஓகே.
அப்படியான ஒரு மேக்கிங் இந்த படத்துலையும் இருக்க போது அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய முயற்சியை நான் பண்ணுறேன்.
ஸோ இப்போ இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்களா இல்லை?
நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க.
ஓகே
டே இருக்குது, நைட் இருக்குது.
Okay
It's not like இப்போ ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க, கேமரா அப்படியே பின்னாடி போனால் அதுவும் ஒரு சிங்கிள் ஷாட் தான், அப்படி இருக்காது.
ஓகே.
இதில் வந்து மிக பரீட்சார்த்தமான ரொம்ப கடினமான முயற்சி, உழைப்பு, அது எல்லாமே அதுக்கு பின்னாடி இருக்குது.
ஓ ஓ
படம் பார்க்கும்போது வாவ் அப்படின்னு சொல்லணும்.
ஃபேண்டாஸ்டிக். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் jaya tv சார்பாக.
Thank you.
And audience questions.
Hi sir, Tamil சினிமாலேயே நிகழ்ந்த மிகப்பெரிய சாதனையாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Hi. நடந்த சாதனைகள் நமக்கு தெரியும், நமக்கு நிறைய தெரியும். பாலச்சந்திரன் சாருடைய விஷயமோ அல்லது மகேந்திரன் சார் இது வந்ததுக்கு அப்புறமேல முள்ளு மலரும் மாதிரி உதிரிப்பூக்கள் மாதிரி படங்கள் வந்ததும், அவளை படித்தான் மாதிரி ருத்ரையாவோட படம் வந்ததும், இந்த மாதிரி நிறைய சாதனைகள் நிகழ்ந்திருக்கு. ஆனால் நமக்கு நடக்க போகிற சாதனையை பற்றி தான் இப்போ நான் யோசிக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நடக்க போகிற சாதனையில் முதல் அடியாக இந்த இரவு நிழல் இருக்கும். எனக்கு இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியாது, இதுக்கப்புறமேல நான் சொல்கிறேன்.
ம்
ஆனால் இதில் எனக்கு ஒன்றும் பெரிய, எனக்கு என்ன பெருமைனா, நிறைய பேர் இந்த மாதிரியான முயற்சிகளை எடுப்பாங்க. இப்போ சில்லு கருப்பட்டின்னு ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்தாலஜி, ஒரு நாலு கதைகளை எடுத்து வச்சு பண்ணுறாங்க. இந்த தைரியம்லாம் நமக்கு எங்கேருந்து வந்ததுன்னா, ஒரு படம் வெற்றி அடையும் போது நம்மளுடைய இளைஞர்கள் இன்னும் பயங்கரமாக வீரியமாக வேலை செய்வாங்க. இந்த பழைய கதையை எடுத்துக்கிட்டு நாலு தலைமுறை கதையை எடுத்துக்கிட்டு தேவையில்லை. ஒரு சின்ன மொமெண்ட் நைன்டீன் செவன்ட்டிங்கிறது ஒரு மெசேஜை எடுத்துகிட்டு அந்த போர்க்களத்தில் இங்கேருந்து ஒருத்தன் போய் அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரான், அவ்வளோதான். ட்விட்டரில் எழுதக்கூடிய கதைன்னு சொல்லி சொன்னாங்க.
கதை.
ஸோ சினிமாங்கிறது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது, ஃபீல் பண்ணுறது, உணரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரியான நிறைய முயற்சிகள் இது வரைக்கும் சினிமாவில் நடந்த சாதனையை விட இந்த டிக்கெட்டில் நடக்க போகிற சாதனைகள் மிக பெருசாக இருக்கும். அதனால் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஜெயா டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது நம்ம அப்போல்லாம் உட்காந்து பேசலாம். அப்போ உங்களுக்கு பத்து வயசு அதிகமாகிடும், ஆனால் எனக்கு பத்து வயசு அப்போ குறைஞ்சிருக்கும்.
Any other questions? <laughs> Any other questions?
வணக்கம் சார், என் பேர் பிரதிபா.
வணக்கம்.
உங்கள் முதல் படம் புதிய பாதையிலிருந்து இப்போ ரீசெண்டாக ஒத்த செருப்பு வரையும் உங்களுக்குள்ளே இருந்த டிஃப்ரென்ஸ் அண்ட் சிமிலாரிட்டிஸ் சொல்லுங்கள் சார்.
டிஃப்ரென்ஸ் அண்ட் சிமிலாரிட்டிஸுங்கிறது புதுசாக பண்ணியே தீரணுங்கிறது தான் என்னுடைய சிமிலாரிட்டி. டிஃப்ரென்ஸுங்கிறது அந்த டிஃப்ரென்ஸை மற்றவங்க தான் படத்துலேருந்து உணரணுமே தவிர அது நான் சொல்கிற விஷயம் கிடையாது. புதிய பாதைக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆக்சுவலா இது ரொம்ப பெரிய கேள்வியா இருக்கே, புதிய பாதையில இருந்து ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு பாத்தீங்கன்னா அழகா ஒரே வரியில சொல்லிட்டாரு.
Thank you.
Next
Hi sir, என் பேர் அசீஸ்.
Hi Ajitha.
Azeez Azeez
ஆ Ajith சொல்லுங்க.
Azeez.
இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டே ஆகணும் சார். காலம் கடந்தாலும் காதல் இருக்கிறதா?
காதலுக்கு வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. காதலுக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. காதலிக்க வேணா இருக்கலாம், காதலுக்கு வேணா இருக்கலாமே தவிர காதலிக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் கிடையாது. அதனால காலம் கடந்தாலும் அது ஒன்றும் எட்டு காலத்தில் எழுதுகிற ஒரு விஷயம் கிடையாது காதலுங்கிறது. அதனால காலம் கடந்தாலும் இருக்கக்கூடியது காதல் தான்.
அப்போ உங்களுக்கு காதல் இருக்கு சார்.
காதல் இருக்குங்க, எனக்கு இருக்கு.
ஆ
இப்போ உங்களுக்கு இருக்கா?
ஓகே
ஏங்க நீங்க போய் வைக்கப்பட்டீங்கன்னா அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணும்? நன்றி.
சார், எக்ஸ்பைரி டேட்னு எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னு. ஆம், காதலுக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லை, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம எடுக்கிற படங்களுக்கெல்லாம் மூணு நாள் ஆறு நாள் அப்படி ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரியான பரீட்சார்த்த முயற்சிகளோ இல்லாட்டி புதிய படங்களையோ வந்து ஃபஸ்ட்டு டே இல்லை ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்குள்ளே எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அதை பொறுத்து தான் அதனோட சக்ஸஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வலியுறுத்துகிற மாதிரி ஒரு ஒரு லாஸ்ட் அட்வைஸ்.
இல்லை ம் இல்லை நானே சொல்லணும்னு நினைக்கிறது வந்து இப்போது எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது அந்த ஸ்க்ரீனுக்கு முடிஞ்சு போயிடுதே தவிர ஓடிபி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமேல, நெட்ஃப்ளிக்ஸோ அமேசான்லாம் வந்ததுக்கு அப்புறமேல சேட்டலைட் இருக்கும்போது அது காலம் பூரா நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது.
யா,
இந்த பேட்டியை நான் பயன்படுத்தி இல்லை இந்த நேரத்தை பயன்படுத்தி ஜெயா டிவி கிட்ட கூட நான் கேட்டுக்கிற ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, நல்ல படங்கள் வரும்போது தயவு செய்து அதை வந்து எப்படியாவது வாங்கி அந்த படம் நம்மக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுங்க. ஒரு சில வருஷங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா என்னதான் ரூபானா பைசாலாம் சம்பாரிச்சோம்னா கூட பதினாறு வயதுல எந்த சேனலில் இருக்குது, புதிய பாதை எந்த சேனலில் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தேவையாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்த கமர்ஷியல் படங்கள் இந்த காலத்தோட முடிஞ்சிடும். நீங்கள் சொல்கிற எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது கமர்ஷியல் படங்களுக்கு தான்.
ம் யா,
நல்ல ஆர்ட் ஃபிலிம் அல்லது மக்களுடைய மனசில் பதிஞ்சிருக்க படங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் ஒன்று கிடையவே கிடையாது.
thank you.
அதனால் Jaya தொலைக்காட்சி
So well said. <laughs>
என்னுடைய படம் உட்பட நல்ல படங்கள் வரும்போது தயவு செய்து அதை வாங்கி உங்கள் தொலைக்காட்சியில் பத்திரமா வச்சுக்கோங்க.
நன்றி சார். இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருடைய கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னீங்க. பதில் சொல்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. ஆனா கேள்வி கேட்குற நாங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம், என்ன கேள்வி உங்களை கேட்கறதுன்னு. Thank you so much and I hope the audience enjoyed this time with.
இப்போது கடவுளை பற்றியோ இல்லாட்டி கோயிலுக்கு போகிறத பற்றியோ நிறைய குழப்பங்கள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது கடவுள்ன்றது கடந்து உள்ளே செல்தல். இந்த மகிழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி, எனக்கு உள்ளுக்குள்ளே கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி. ஒரு நல்ல விசேஷமான நாள்லாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம் ஏதாவது ஒன்று, அல்லது ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு போவோம். இந்த பார்ட்டி கோயில் எதுலேயும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில் ஏன் கிடைக்குதுன்னா, இதில் இத்தனை கோடிக்கணக்கான ரசிகர்களுடைய நான் கலந்து பேசுறது, கேள்வி கேட்டது பத்து பேராக இருக்கலாம், ஆனால் இந்த பதில் போய் சேர்றது நிறைய பேருக்கு போய் சேருது.
கண்டிப்பா.
அதனால் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த ஜெயா டிவிக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. வணக்கம்.